தமிழக ரயில்வே காவல்துறை ஐ.ஜி. பொன் மாணிக்கவேல் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவையும் கவனித்து வருகிறார். வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் பதுக்கப்பட்ட தமிழக சிற்பங்களையும் களவாடப்பட்ட கோவில் சிலைகளையும் அவர் மீட்டெடுத்து கோவில்களிலேயே மீண்டும் கொண்டு சேர்த்தார். பணிக்காலம் முடிவடைவதை அடுத்து நாளையுடன் அவர் ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் ஐ.ஜி.
பேதம் என்பதை பார்க்காதவர்.
பொன் மாணிக்கவேலுக்கு சிறப்பு மரியாதை தரும் நிகழ்ச்சியை பெரம்பூரில் நடத்தினர். அப்போது ரயில்வே பாதுகாப்பு படையில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு பொன் மாணிக்கவேல் வெகுமதி அளித்து பாராட்டினார். அத்துடன் குற்றச் சம்பவங்களின் போது காவலர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட அறிவுரைகளையும் வழங்கினார். காவலர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். குற்றங்களை பதிவு செய்யும் பொழுது 9 mm துப்பாக்கியை பயன்படுத்துவதை விட 90 mm அளவுள்ள மொபைலில் பதிவு செய்வதே சிறந்தது என சுட்டிக்காட்டினார்.
நான் என்ன சேர்ல உட்காந்தேன்னு அதே சேர் அக்யூஸ்டுக்கு கொடுத்தேன், என்ன டீ கப்பில் கொடுத்தேன்னு அதே கப்பில் தான் டீ கொடுத்தேன். அரை மணி நேரம் பேசி, தம்பி நீ சொல்லவே தேவையில்லை, நல்லா யோசிச்சுக்கோ, நீ இது மாதிரி கன்ஃபெஷன் நீ சொல்ல வாக்குமூலம் சொல்லணும் சட்டத்தில் இடமில்லை, நல்லா புரிஞ்சுக்கோ. அப்படி நீ சொன்னீன்னா வேற வழியே கிடையாது, நான் கோர்ட்டில் போய் சொல்லுவேன், அது கோர்ட்டில் விசாரணையில் உனக்கு எதிராக அமைஞ்சிச்சு சாட்சி அமையும், அது சில நேரங்களில் தண்டனையில் கூட முடியும். யோசிச்சுக்கிட்டு தெளிவா தன்னிச்சையா தான் நீ சொல்றியா இல்லையாங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுக்கோ, நான் ஒரு கால் மணி நேரம் உனக்கு டைம் தர்றேன், தனியாக உட்காந்துருக்கேன்னு சொல்லி அதெல்லாம் நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பேச்சும் எப்படி நான் பேசுறது ஒருத்தர் எடுத்துக்கிட்டே இருக்கார், அதே மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்பார், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டு இருப்பான். எடுத்த பிறகு இல்லை சார் எனக்கு மனக்கவலை, தப்பு பண்ணிட்டேன், தூங்க முடியலை, ஒரு சின்ன புள்ளைய கொண்டு விட்டேன், என்னால் தூங்க முடியல, தண்டனை கழுதையெல்லாம் இருக்கட்டும் சார், அதெல்லாம் பின்னாடி நான் வக்கீல வச்சு பார்த்துக்கிறேன், இப்போ நான் தூங்கணும், லோ என் மைண்ட்லேருந்து இறக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதெல்லாம் இயற்கையாக நடக்காது.
முதல் தகவல் அறிக்கையின் நடைமுறையில் உள்ள இடையூறுகளையும் ஐ.ஜி.
அப்படி இருக்க போகும்போது ஒரு காவலர் வந்து 10 வருஷமா வேலை பார்த்தவர், ஒரே ஒரு எஃப்ஐஆருங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, வெளியில ஒரு பெரிய மாய.
பொன்மாணிக்கவேல் விளக்கி கூறினார்.
ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் போட்டு அடுத்த செகண்ட் என்ன செய்றாங்க, எஃப்ஐஆர்ல யார் யாரெல்லாம் குற்றவாளின்னு சொல்லி ஏதோ எழுதுறீங்களோ அவங்க உடனடியாக பெயிலுக்கு ஓடிடுறாங்க. பெயிலில் ஓடுனா அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. என்ன காரணம்? பெயிலில் போய் பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன வருது, வேற வழி இல்லாமல் அவரை நம்ம குற்றவாளியை போட்டு இழுத்து விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆனால் எஃப்ஐஆருங்கிறது போலீஸ் கேஸ், அது கோர்ட்டு கேஸ் இல்லை. கோர்ட்டு கேஸுக்கு தான் நீங்கள் பயப்படணும். நானோ நீங்களோ வெளியில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அதில் கட கட கடன்னு எழுதிட வேண்டியது, அப்படியே எழுதிட வேண்டியது. எழுதிட்டு 5 காப்பி எடுப்பீங்க, 5 காப்பியோ 4 காப்பியோ எடுத்து அதை ஒரு காப்பி என்ன செய்வீங்க, ஒரு மெயினான காப்பியை வந்து நேரடியாக கோர்ட்டுக்கு தான் அனுப்பும். இதெல்லாம் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு சட்டத்தில் இடம் இல்லை. ஆனால் என்னைய கேட்காம நீ எப்படி பண்ணேன்னு சொல்லி உனக்கும் அவருக்கும் சண்டை வரும், சண்டை வரும் உறுதியாக. என்னைய கேட்காம எப்படா போட்ட நீ அப்படிலாம் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வரும். ஆனால் சட்டம்னு ஒன்று விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா அந்த சட்டத்துக்கு சண்டைக்கு இடம் இல்லை. நம்ம வந்து என்ன செய்யறோம், பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்றாங்க, ஒரு ஆள் வந்துட்டாரு, நேராக மேஜிஸ்ட்ரேட்ல போய் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம், சட்டத்தில் இடம் இருக்கு.
15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வழக்கு ஒன்றையும் அப்போது அவர் அதை கையாண்ட விதம் குறித்தும் ரயில்வே பாதுகாப்பு படை காவலர்களுடன் அவர் பகிர்ந்து கொண்டார்.
நேராக எங்கெங்கெல்லாம் 174 இருக்கோ எல்லாமே வீடியோவும் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்துடும். நைட்டு 2:30 மணிக்கு ரிட்டையர் ஆவேன், நைட்டு காலையில் 6:30 மணிக்கு வெளியே போயிடுவேன், காக்கி சட்டையில் இருக்கிறது மட்டும். அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோவை பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்தில் நான் சில இதெல்லாம் கப்பு கப்புன்னு பிடிச்சி விடுவேன்.
இது இதுன்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஏதோ தெரியலை, இதெல்லாம் கரெக்டாக பிடிச்சி விடுவாண்டாங்க. இது சரியில்லைன்னு சொல்லி உடனே 2:30 மணிக்கு போனோம். போனால் வீட்டை பூட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஆளை பிடிச்சி இன்னொரு இடத்துல இருந்தான். பிடிச்சி கீழே வரதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிட்டுங்களேன். வந்துட்டு எல்லாமே டிடெக்ட் ஆயிடுச்சு, கேஸ் டிடெக்ட். இவன் தான் பண்ணான், எல்லாம் பண்ணிட்டான், எல்லாமே நீட்டாச்சு. நேராக கலெக்டர்கிட்ட போயிட்டேன். மேஜிஸ்ட்ரேட் தானே அவர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு போட்டிருக்காரு கலெக்டர். அப்போ இவரை கூட்டோன்னு தெரிச்சு வர்றார். உண்மையிலே பயந்து அவர் நேரடியாக சீஃப் செக்ரட்டரிக்கு பேசி, சீஃப் செக்ரட்டரி டிஜிக்கு பேசி, டிஜி ஐஜிக்கு பேசி, ஐஜி டிஐஜிக்கு பேசி, டிஐஜி வந்து என்ன மாணிக்கவேலு அப்படின்னார். என்ன சார் சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமையா அன்னைக்கு? ஆமாம் ஆமாம் சார் ஞாயிற்றுக்கிழமை தான். என்ன நீங்கள் எல்லாத்தையும் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கலெக்டரை கடிக்கிறீங்களா அப்படின்னார். சார் இன்னும் கடிக்கலை சார், இனிமேல் தான் சார் கடிக்கணும் அப்படி சொல்லணும். இல்லை வேணாம், இது ஒன்றும் இல்லை, don't take it jovially. இது சார் கைத்தட்ட வேண்டாம் தயவு செய்து, because உங்களை உணர்த்துறதுக்காக தான் இதெல்லாம். யாரையும் யாரையும் குறைச்சோ ஏற்றி பேசுறதுக்கோ அல்ல அல்ல அல்ல. பொம்பளை பிள்ளைய அடிச்சு பார்க்க போகும்போது இது மாதிரி பண்ணிட்டாங்க. உடனே கன்ஃபெஷன் எழுத போகும்போது கலெக்டர் ஓடி போயிட்டார். அப்புறம் வேற வழி இல்லாமல் ரொம்ப கெஞ்சினார். அடிஷனல் கலெக்டர் ஒருத்தர் இருந்தார். அவரை வச்சு அவர் போலீஸ் ஆஃபீஸரோட மருமை, அவர் சப்ப கட்டி எனக்கு வந்து வேலை இல்லையா, வேலை கட்டி போயிடும், அக்யூஸை கையில் வச்சுருக்கேன், வயிற்றுல நெருப்பு இது ஆயிரக்கூடாது, டக்கு டக்கு டக்குன்னு அவரை வச்சு ரெக்கார்ட் பண்ணி தள்ளி விட்டோம். லோவர் கோர்ட்டில் கன்விஷன் ஆச்சு. 54 வருஷம் கொடுத்தாங்க. ஹைகோர்ட்டுக்கு வந்து 2 டிவிஷன் பெஞ்சு பிடிக்காத ஒரு ஜட்ஜிட்ட வேணும்னே கொண்டாந்து காட்டினாங்க. வேற வழியே இல்லாமல் ஆண்டவன் அவர் கையில் விலங்க போட்டு எனக்கு பெருமையை எழுதி விட்டாரு. பிடிக்காது, ஆனால் பெருமை எழுத வேண்டிய சூழ்நிலை, அதான் உழைப்பு. ஒழிச்சுருவாங்க அது மாதிரி
இறுதியாக தாமும் தங்களைப் போல் ஒரு காவலர்தான் என்பதால் புகழ்ந்து பேசி புல்லரிக்க செய்ய வேண்டாம் எனவும் பொன் மாணிக்கவேல் நகைச்சுவை ததும்ப கேட்டுக்கொண்டார்.
அது மாதிரி வந்துச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு 10 வருஷம் கொடுத்து நீட்டாக ஒரு மாதிரி புகழாக நிறையா புகழ்ச்சியெல்லாம் சொன்னாங்க. அது கடை இப்படியும் இருக்கும். அடுத்த சைடு கேட்டால் தான் நான் எவ்வளோ மோசமான ஆளுன்னு சொல்லி வேறு இடங்கள்ல தெரியும். ஸோ இதெல்லாம் இங்கிட்டும் இருக்கும் அங்கிட்டும் இருக்கும், அது விட்டுருவோம்.